இந்திய அரசியல் சாசனத்தை மாற்றுவோம் என கர்நாடக அமைச்சர் யாரும் பேசவில்லை என மாநிலங்களவை எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விளக்கம் அளித்துள்ளார். இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கும் வகையில் இந்திய அரசியல் சாசனத்தை திருத்துவோம் என கர்நாடக துணை முதல்வர் டி கே சிவக்குமார் கூறியதாக சொல்லி மாநிலங்களவையில் பாஜகவினர் அமளியில் ஈடுபட்டனர். இதனையடுத்து இந்த விவகாரம் குறித்து மாநிலங்களவையில் விளக்கமளித்த மல்லிகார்ஜுன கார்கே, அரசியல் சாசனத்தை மாற்றுவது குறித்த பேச்சு ஒவ்வொரு முறையும் பாஜக தரப்பிடமிருந்தே வருவதாக குற்றம் சாட்டினார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் மற்றும் படிகளை உயர்த்தி நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊதியம் ஒரு லட்சம் ரூபாயில் இருந்து ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. அவர்களின் அன்றாட படியும் இரண்டாயிரம் ரூபாயில் இருந்து இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதேபோன்று முன்னாள் எம்பிக்களின் ஓய்வூதியமும் இருபத்தைந்தாயிரம் ரூபாயில் இருந்து முப்பத்தோராயிரம் ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த ஊதிய உயர்வு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் முன்தேதியிட்டு அமல்படுத்தப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் காலங்களில் அனைத்து மாநிலங்களிலும் உள்ள பல்கலைக்கழகங்களில் ஆர் எஸ் எஸ் மூலமாக துணைவேந்தர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எச்சரித்துள்ளார். டெல்லி ஜந்தர் மந்தரில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்கள் ஆர் எஸ் எஸ் அமைப்பால் கட்டுப்படுத்தப்படுகின்றனர் என்றார். வரும் நாட்களில் துணைவேந்தர்கள் ஆர் எஸ் எஸ் மூலமாக நியமிக்கப்படுவார்கள் என்றும் நாட்டுக்கு ஆபத்தான இந்த போக்கை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.